பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தை நாம் வாசித்து பார்த்தோமே என்றால் அங்கு நான்கு இளைஞர்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாரெல்லாம்? தானியேல் தீர்க்கதரிசி புத்தகம் அதுல நான்கு இளைஞர்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாரெல்லாம்? தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இந்த நான்கு பேரும் அந்நிய தேசத்தில் உள்ளவர்கள். அவர்கள் நாடு கடத்தப்பட்டு அடிமையாக பார்வோனுடைய பிடியிலே அவர்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த இடத்திலே அந்நிய தேசத்தில் இருந்து வந்தவர்கள், உண்மையான தெய்வத்தை அறிந்தவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அவருக்குள் அவர்களுக்குள் இருந்தபடியினால் அந்த விசுவாசத்தை விட்டு விடாதபடி, நான் அந்நிய தேசத்தில் வாழ்ந்தாலும் நான் அந்நிய தெய்வங்களை வழிபட மாட்டேன், அந்நிய தெய்வத்திற்கு துணை போக மாட்டேன் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அரசன் கொடுத்த அந்த உணவை கூட உண்ணாமல் அவர்கள் கடவுள் பார்வையில் தூய்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், அவர்கள் கடவுளுடைய பார்வையிலே தூய்மை உள்ளவராக இருந்ததற்கு காரணம் அவர்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்து செயல்பட்டார். தானியேல் தீர்க்கதரிசி புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தானியேல் ஆறு இருபத்தி மூன்றை வாசிப்போம்.
அரசன் மிகவும் மனம் மகிழ்ந்து உடனே தானியேலை குகையிலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டான்.
ஆ ஆ ம்.
அவ்வாறே தானியேலை குகையிலிருந்து வெளியே தூக்கினார்கள். அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. ஏனெனில் அவர் தம் கடவுளை உறுதியாக நம்பினார்.
பாருங்கள், கடவுளை நம்பிய தானியேல் அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள், சிங்க குகையில போட்டாச்சு, அவரை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி போலி தெய்வத்தை வழிபடாமல் இருந்த அந்த தானியேலுக்கு எதிராக அவர்கள் ஒரு சட்ட திட்டங்களை நிறைவேற்றி தானியேலை அழித்துவிட வேண்டும், கொன்றுவிட வேண்டும் என்று அவருக்கு எதிராக எழுப்பினார்கள். அவரை சிங்க குகையில் போட்டார்கள். ஏனென்றால் அந்த சிங்கத்திற்கு இரையாக அவரை போடும் பொழுது அந்த சிங்கம் அவரை கடித்து குதறிவிடும். ஆனால் இவர்கள் மகிழ்ச்சியாக இருந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு அந்த அரச அவையில் இருந்தவர்கள் இருந்தார்கள். பிரியமானவர்களே, ஆனால் அவரோடு கூட இருந்தது பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, தானியேல் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவர் அவரோடு கூட இருந்தார். ஆவியானவர் அவர் மேல் இருந்தபடியினால் ஆண்டவர் அந்த அங்கு இருந்த சிங்கத்தின் குகையில் இருந்த சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சிங்கங்களைப் போல பிரச்சனைகள் வரக்கூடிய வேளையிலே, மனிதர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக போராடி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து உங்களை அவருடைய மார்போடு அணைத்து தேற்றக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கின்றார். இதுதான் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு அடையாளமாக, அவருடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அதே போல் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இளைஞர்களையும் எரிகிற அக்கினி சூளைக்குள் போட்டார்கள். அங்கு நடந்தது என்ன? அந்த அரசன் பார்க்கின்றார், தெய்வ மகனை போல ஒருவரை பார்க்கின்றார். தெய்வ மகன் அவரை அவர்களை சூழ்ந்து இருக்கின்றார், அவர்களை பாதுகாக்கின்றார். எரிகிற அக்கினி சூளையில் இருந்து அந்த மூன்று இளைஞர்களையும் பாதுகாத்து அவர்களை அந்த அக்னி சூளையில் இருந்து வெளியிலே கொண்டு வருகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலத்தை போல் இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை, ஒரு குழப்பமாக இருக்கின்றது, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, எப்படி பார்த்தாலும் வீட்டில் நிம்மதி இல்லை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, பணம் இல்லாமலும் நிம்மதி இல்லை, மகிழ்ச்சியோடு வாழ முடியவில்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். ஒரு போராட்டத்தோடு இந்த இடத்தில் அன்னை மரியாளை தேடி வந்திருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், இந்த நாளில் உங்களுக்குள் விசுவாசம் இருக்குமே என்றால், ஆண்டவருடைய மீது நம்பிக்கை வைத்து இந்த இடத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால், பரிசுத்த ஆவியானவர் தானியேலோடு இருந்ததை போல் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்களோடு இருந்ததை போல் உங்களோடும் கூட இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? எல்லாரும் விசுவசிக்கிறீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், அந்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுதுதான் நம்மால் ஜெபிக்க முடியும். பிரியமானவர்களே, எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, நீங்க பார்த்திருக்கலாம் ஒருவேளை, தமிழ் கேத்தலிக் ஆன்லைன் டிவின்னு சொல்லி தினமும் காலையில ஆறு மணிக்கு ஆராதனை, காலையில மூணு மணிக்கு ஒரு ஜெப வழிபாடு இருக்குது. நீங்க அது பார்க்கலாம். ரொம்ப பேரு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க அதை பார்க்கக்கூடியவங்களும் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரி எனக்கு ஒரு ஆஹ் ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு சகோதரி, அந்த ஒரு இளைஞ இளைஞ இளம் பெண், அவர்கள் பனிரெண்டாவது வகுப்பு முடித்து விட்டு அவர்கள் ஆஹ் டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. இப்ப டாக்டர் படிக்கணும்னு என்ன செய்யணும்? நீட் எக்ஸாம் எழுதணும். அப்போ அந்த சகோதரி எனக்கு எழுதியிருந்தார்கள். நான் இருக்கிறது அசாம்ல, இங்க இல்லை. அப்போ எனக்கு அதை எழுதியிருந்து அந்த லெட்டர்ல அவங்க சொல்லியிருந்தாங்க, ஃபாதர் எனக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க, நான் வந்து நீட் எக்ஸாம் எழுதணும், ஆனா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து அவங்க அந்த லெட்டர்ல எழுதிய லெட்டர்னா அது ஒரு மெசேஜ், ஒரு பெரிய மெசேஜ் எழுதியிருந்தாங்க. நானும் அதை படிச்சுட்டு அதன் பிறகு அந்த சகோதரிக்கு ஒரு ஆலோசனை கடிதம் நானும் அவருக்கு எழுதினேன். நீட் எக்ஸாமுக்கு தயாரிப்பதற்கு என்ன வேணும்? பணம் ரொம்ப வேணும், அப்படிதானே? காசு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஏதாவது கோச்சிங் சென்டர் போகணும், அங்க போய் சேரணும், அந்த நீட் எக்ஸாமுக்கு தயாரிக்கணும், அதன் பிறகு அந்த பரீட்சையை எழுதணும், அதுல பாஸ் ஆகணும், அதுல மார்க் வேணும். அப்பதான் என்ன செய்ய முடியும்? அந்த எம்பிபிஎஸ் அந்த படிப்புக்குள்ளே போக வேண்டும். இது நல்ல ஒரு விசுவாசம் உள்ள ஒரு கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த ஒரு சகோதரி தான். அது தினமும் கோயிலுக்கு போகக்கூடிய சகோதரி, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய சகோதரி. வாரத்திற்கு ஒரு முறை பாவ சங்கீர்த்தனம் செய்வார்களாம். அந்த சகோதரிக்கு நான் ஒரு ஆலோசனை சொன்னேன், ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நாளில் இருந்து நீ ஜெபிக்க ஆரம்பித்துக் கொள், ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார், நானும் உனக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அந்த சகோதரிக்கு நான் எழுதியிருந்தேன். அந்த சகோதரியும் விசுவாசத்தோடு அந்த நாளில் இருந்து கருத்தாக அந்த ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டும் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, நடந்தது என்ன தெரியுமா? அந்த சகோதரி கோச்சிங் சென்டருக்கு போகவில்லை. அவருக்கு பணம் கிடையாது கோச்சிங் சென்டர்ல போய் படிக்கிறதுக்கு. கஷ்டப்பட்ட குடும்பத்துல உள்ள அந்த சகோதரி அவர் கோச்சிங் சென்டருக்கு போகவில்லை. அவர் வீட்டில் இருந்து அவர் படிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து ஆண்டவருடைய திரு சமூகத்தில் அமர்ந்து அவருடைய முகத்தை பார்க்கக்கூடிய ஒரு சகோதரியாக தன்னை மாற்றிக் கொண்டார். ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு நற்கருணை ஆலயங்களுக்கு சென்று ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஜெபித்தார். நடந்தது என்ன தெரியுமா? நடந்த பரீட்சையிலே நூறு மார்க்குக்குள் அந்த சகோதரி வந்து அவருக்கு இலவசமாக அந்த எம்பிபிஎஸ் சீட்டு கிடைத்து அவர் ஒரு டாக்டராக மாறி இருக்கின்றார். Praise the Lord. Hallelujah.
ஹல்லேலூயா. பாருங்கள், எதற்கும் வழி இல்லாத ஒரு சகோதரிக்கு மனதில் ஒரு ஆசை இருந்தது. என் எப்படி நான் அந்த பரீட்சை எழுத முடியும், நான் எப்படி ஒரு மருத்துவராக மாற முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அந்த சகோதரி ஆண்டவரை தேடி பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்த பொழுது அந்த ஆவியானவர் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த சகோதரியனிடம் சொன்னார், ஃபாதர், நான் அந்த பரீட்சை எழுதக்கூடிய வேளையிலே எனக்கு எல்லா அந்த கொஸ்டினுக்கும் என் ஆண்டவர் கூட இருந்து எனக்கு கற்றுத் தருவதை போல இருந்தது. என் ஆண்டவர் எனது அருகில் இருப்பதை நான் உணர்ந்தேன் என்று அந்த சகோதரியனிடம் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுளை தேடி வரக்கூடிய பிள்ளைகள். அதிகாலையிலே கடவுளை தேடும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு பேசுகின்றார். நீங்கள் ஆண்டவரை தேடாமல் பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் பாதி பூசைக்கு போயிட்டு, நற்கருணை நாதரை நாம் வாங்கி கொண்டு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி பாவத்தில் விழுந்து விட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி நீங்கள் முழங்கால் போட்டு ஜெபித்தாலும் சரி, முழங்கால் போட்டு நடந்தாலும் சரி, நீங்கள் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுடைய குரலை கேட்க மாட்டார். ஹல்லேலூயா.